ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, உன்னை காண உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். உள்ளே வரலாமா? இனி நீ நினைத்தது எல்லாம் இந்த வாராகி ஆசிர்வாதத்துடன் நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இருப்பாய். அனைத்தும் நல்ல முறையில் நடத்தி தர வாராகியாகிய நான் உன் அம்மா உன் வீட்டுக்கு வந்துவிட்டேன். இதுவரை பொறுமையாக இருந்தாய். இதற்கு பிறகு பொறுமையாக இரு. நான் உனக்கான அனைத்தையும் செய்து தருகிறேன். நான் தான் உன் வீட்டிற்கு வந்து விட்டேனே. இனி எதுவும் கால தாமதம் ஆகாது. இனி நீ நினைத்தது எல்லாம் உடனுக்குடனே நடக்க துவங்கும். நீ எதை பற்றும் யோசிக்காமல் நிம்மதியாக இரு. மற்றவர்களுக்கு வாய்க்கு பயந்து பல விஷயங்களை நீ அமைதியாகவே இருக்கிறாய். எப்பொழுதுமே உனக்காக நீ பயந்தால் போதும். உன்னை படைத்த தெய்வத்துக்கு பயந்தால் போதும். மற்றவர்களுக்கு பயப்பட வேண்டும், மற்றவர்கள் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய மனதுக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை செய். உன் மனதுக்கு இது தவறு என்று தோன்றுகிறது என்றால் அதை செய்யாதே. அதை நினைத்து கூட பார்க்காதே. உன் மனதுக்கும் தவறு என்று செய்யும் ஒரு செயலை செய்யும் பொழுதுதான் மன உளைச்சலானது அதிகமாக வருகிறது. உனக்கு பிடித்ததை செய். யாருடைய வற்புறுத்தல் படியும் எந்த ஒரு விஷயத்திலும் இறங்காதே. நல்லதாக இருந்தால் அதை நானே உனக்கு சொல்வேன். மற்றவர்கள் மனிதர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக தேவையில்லாமல் நல்லா இருக்கும் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை நுழைத்து கொள்ளாதே. நிம்மதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் உன் மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதன்படி இரு. நல்லதுதான் நடக்கும். கவலை இல்லாமல் இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.